எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் மூன்று. நீளத்தை அளத்தல். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை சூழலில் கிடைக்கும் பொருள்களை சேகரித்து வரச் செய்யணும். மூன்று வட்டங்களை வரைந்து மில்லிமீட்டர், சென்டிமீட்டர் மற்றும் மீட்டரில் அளக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் அந்தந்த வட்டங்கள்ல வைக்கணும். மாணவர்களை மூன்று குழுக்களாக பிரித்து மில்லிமீட்டர், சென்டிமீட்டர் மற்றும் மீட்டர்னு பெயரிடணும். தாங்கள் சேகரித்து வந்த பொருள்களை நீளத்தின் அடிப்படையில் தோராயமாக வகைப்படுத்தி தங்களுக்குரிய வட்டத்தில் வைக்கணும். ஒவ்வொரு குழுவும் பொருள்களை சரியாக வகைப்படுத்தி உள்ளனரா என்பத ஆசிரியர் உறுதி செய்யணும். மூன்று வட்டங்களிலும் உள்ள தலா ஒரு பொருளின் நீளத்தினை ஆசிரியர் அளந்து காட்டணும். மீதமுள்ள பொருள்களை மாணவர்களை அளந்து காட்ட செய்து கரும்பலகையில் பதிவிடுமாறு கூறணும். நன்றி.